ஏங்க, இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நானே எதிர்பார்க்கலைங்க. நம்ம சந்தியா பாப்பாவோட சடங்கு மேக்கப்புக்காக தான் போயிருந்தோம். நான் வந்து ஆன் டைம் ரீச் ஆகிட்டேன். பட் பாப்பாவால் அந்த டைம் ரீச் ஆக முடியலை. அட என்னம்மா, கிளைண்ட்டு தான் ஆன் டைம் ரீச் ஆக மாட்டாங்களே, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. ஆனால் என்னோடய பிரச்சனை இது இல்லையே. பாப்பாவை ரெடி பண்ண வேண்டிய ரூமில் போய் பார்த்தா லைட் எரியலை, ஃபேன் ஓடலை, சரியான வெயில் வேறு, எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். பட் பாப்பாவோட ஃபேமிலியை சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவ்ங்க. எப்படி தான் உடனே அவ்வளோ குயிக்காக அரேஞ்ச் பண்ணாங்கன்னு தெரில. எனக்கு ஃபேனு, லைட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து போட்டாங்க. ஆனாலும் நான் கொஞ்சம் அவசர அவசரமாக தாங்க மேக்கப் போட்டேன். என்னால் சரியாக ஃபோட்டோகிராஃப் அப்புறம் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. ஸோ நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டுக்கிறேன்னா, உங்கள் வீட்டிலே அப்கமிங் ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குன்னா இந்த மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகும்போதே கொஞ்சம் அங்கே இருக்க ரூமில் எல்லாம் லைட்டு ஃபேன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு check பண்ணிக்கிட்டிங்கன்னா எங்களை மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்டெல்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கும் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். Thank you.